கொஞ்சம் பேர் இருக்காங்க, கொஞ்சம் பேர் இருக்காங்க சின்ன பிள்ளைகள். அவங்க எங்க பிறந்தாங்க? வனாந்தரத்தில் பிறந்தவர்கள். ஆனா வனாந்தரத்திலே பிறந்தவர்கள் விடுதலை பயணத்திலே பிறந்திருந்தாலும் அவர்கள் என்ன செய்யப்படவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது? விருத்த சேதனம் பண்ணப்படாதிருந்தார்கள், பண்ணாதிருந்தார்கள் அப்படின்னு நம்ம பைபிள படிக்கிறோம். இந்த விருத்த சேதனம் என்பது சுத்திகரிக்கப்படுதலுக்கு ஒப்பனை. என்னதுமா விருத்த சேதனம்னா என்ன? சுத்திகரித்தலுக்கு ஒப்பனை. அதுதான் எபிரேய நிருபக்காரனும் அமை தோத்திரம் புதிய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்களும் அதை சொல்லும் பொழுது சுத்திகரிக்கப்படுதலுக்கு நேராய் நம்மை அழகாக படிப்பிக்கிறார்கள். அப்போ விடுதலை பயணத்தில் இணைந்திருந்தார். இவர்கள் கானானுக்கு நேராக யாத்திரை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, சுய சுத்திகரிப்பு இல்லாமல் தோத்திரம் கானான் பயணம் செய்கிற கூட்டம். அல்லேலூயா. நான் சொல்றது புரியுதாம்மா? ஜீவிதத்துல சுய சுத்திகரிப்பு இல்லை, ஜீவிதத்துல சுய தீர்மானம் இல்லை, ஜீவிதத்துல சுய அர்ப்பணிப்பு இல்லை. நம்ம தெய்வத்திற்கு வேண்டி சுய சுத்திகரிப்பு இல்லாத கொஞ்ச பேர் இப்ப எதுக்கு நேரா பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்? வாக்குத்தத்தம் நிறைவேறணும், வாக்குத்தத்தம் நிறைவேறணும், என் மேல வாக்குத்தத்தம் நிறைவேறணும், நாங்க கானானுக்கு போறோம், நாங்க பரலோகத்துக்கு போறோம். ஆனா பைபிள் சொல்லுது, ஏன் பரலோகத்துக்கு போகணும்னு நீ சொல்றதெல்லாம் சரிதான், நீ பரலோகத்துக்கு போகணும்னு வாஞ்சிக்கிறதெல்லாம் சரிதான். ஆனா தனிப்பட்ட ஜீவிதத்துல சுய சுத்திகரிப்புக்கு உன்னுடைய ஜீவிதத்தை உட்படுத்தலையே. அல்லேலூயா. அப்ப கானான் தேசம் யாருக்குரியது? சுத்திகரிக்கப்பட்டவனுக்குரியது. வாக்குத்தத்தம் யாருக்குரியது? சுய சுத்திகரிப்புக்குட்பட்டவனுக்குரியது. தேவனுக்காக வாழ தீர்மானித்தவனுக்குரியது. சத்தியத்தின்படி நடக்க சுத்திகரிக்கப்பட்ட ஒருவனுக்குரியது. அப்போ இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இப்ப பயணம் கானானுக்கு நேராய், ஆனா போய் கொண்டிருக்கிறவன் யார் தெரியுமா? சுய சுத்திகரிப்பு, சுய தீர்மானம், சுய தேவனுடைய உறவு, தனிப்பட்ட ஜீவிதத்தில் தெய்வத்திற்கு வேண்டி சுய பிரதிஷ்டை இல்லாத, தீர்மானம் இல்லாதவன் கானானுக்கு நேராய் ஓடிக்கொண்டே இருக்கிறான். கைகளை உயர்த்துவர். அல்லேலூயா. ஏய், உன்னை யார் இந்த கூட்டத்தில் சேர்த்தது? அப்பா இங்க வந்தார், நான் வந்தேன். அம்மா வந்து நானும் வந்தேன். அப்பாவும் அம்மாவும் வந்தாங்க, இங்க நான் பிறந்தேன், நான் தான் ரைட். அப்படி வந்துட்டாங்க, அப்படி வந்துட்டாங்க. இப்போ சபையில பிள்ளைகளா இருக்கான், வாலிபனா இருக்கான், இளைஞனா இருக்கான், தெய்வ பிள்ளையா இருக்கான். ஆனா தனிப்பட்ட வாழ்க்கையில தெய்வத்தோடுல உறவும் சுத்திகரிப்பும் இல்லாம உட்கார்ந்து இருக்கிறான் அப்படின்னு கர்த்தர் சொல்றார். கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ பரிசுத்த ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமாப்பா? நம்முடைய சபையில் இருக்கிற அநேக தோத்திரம் இடையிலே வந்த சில தேவனுடைய பிள்ளைகள் என்னோடு தொடர்பில்லாதவர்களாய், சுத்திகரிக்கப்படாதவர்களாய், தீர்மானத்திற்குட்படாத பிள்ளைகளாய். ஆமென். அம்மா வராங்க, நானும் வாரேன். அப்பா வராங்க, நானும் வாரேன். அம்மை தோத்திரம், பாட்டி வராங்க, நானும் வாரேன். நாங்க எல்லாம் இந்த சபை தான் அப்படின்னு அவன் சொல்றான். ஆனா தனிப்பட்ட வாழ்க்கையில் சுத்திகரிக்கப்பட்ட நிலை, தனிப்பட்ட வாழ்க்கையில் தீர்மானம் உள்ள நிலை, தனிப்பட்ட வாழ்க்கையில் பிரதிஷ்டைக்குரிய நிலை, தனிப்பட்ட ஜீவிதத்தில் சமர்ப்பணம் உள்ள நிலை அநேகருக்குள் இல்லாதபடியினால் தோத்திரம், ஜீவிதத்தில் வரவேண்டிய சில நன்மைகள், ஜீவிதத்தில் வரவேண்டிய சில ஆசீர்வாதங்கள், ஜீவிதத்தில் வரவேண்டிய சில விடுதலைகள் தாமதித்துக் கொண்டே இருக்கிறது. கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா.